ஒரு செய்தியை கேட்டு ஜெபித்து போவதல்ல. கர்த்தர் கண்டினி நம்மிடத்தில் இரக்கமாக இருப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். வேலை இருக்கும், அதை விட ஆண்டோடைய காரியத்தை முயற்சி பண்ணணும். வீட்டில் சமையல் இருக்கும், அதை விட நீங்கள் ஆண்டோடைய காரியத்தை முயற்சி பண்ணணும். வீடு க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும், வேலை இருக்கும், அதை விட நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டுடைய காரியத்தை முயற்சி செய்துட்டே இருக்கணும். நம்முடைய ஆண்டவருடைய காரியத்தை முயற்சி பண்ணாமல் நீங்கள் அவரை ரெண்டாவதாகவோ மூன்றாவதாக வச்சா அந்த இரக்கம் நம்மக்கிட்ட காட்ட மாட்டார். அல்லேலூயா. உலகத்தை விட, புருஷனை விட, மனைவியை விட, எல்லாரை விட என்னை நேசிக்க வேண்டும்னு சொல்லித்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதில் வைராக்கியம் உள்ள ஆண்டவர். அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள், அவர் அதில் வைராக்கியம் உள்ளவர். ஏன்னு சொன்னால் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து உங்களை நேசித்ததுனால அவரும் அப்படியான ஒரு அன்பை எதிர்பார்க்கிறார். நீங்கள் அந்த அன்பை நீங்கள் சரியாய் புரிந்து கொண்டு அவர்கிட்ட சேருவீங்கன்னு சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு இறங்கி வருவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்றார். கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காணாமல் போன ஆடுனா அன்போடு தேடினீரே, காணாமல் போன ஆடுனா அன்போடு தேடினீரே, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. யோவானைப் போல உம்மார்விலே இளைப்பாற வேண்டுமையா, வானை போல உம்மார்விலே இளைப்பாற வேண்டுமையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. பலவீனமான என்னையும் பலத்தால் இடை கட்டுவே. பலவீனமான என்னையும் உம் பலத்தால் இடை கட்டுவே. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து இரக்கம் காட்டுற வேளையில நீங்க சேர்ந்து கொள்ள வேண்டும். அவர் இரக்கம் காட்டுற நேரம் என்பது துன்பத்தை உண்டாக்கித்தான் இரக்கத்தை காட்டுவார். ஆமே. பாடுகள்ல தான் கர்த்தர் இரக்கத்தை காட்டுவா. சில வேளை நோயில தான் இரக்கத்தை காட்டுவா. கடன் பாரத்தில் தான் இரக்கம் காட்டுவா. இரக்கம் காட்டுவதற்கு நம்மை ஒவ்வொரு இடத்தை கர்த்தர் பத்திரமாய் வைத்திருக்கிறார்.
அந்த இடத்திலே கர்த்தருடைய இரக்கம் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது நீங்க எந்த பாடுகள் இருந்தாலும் சரி, எந்த வேதனையில் இருந்தாலும் சரி, எந்த கண்ணீரில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நான் இரக்கம் காட்டுற வேளையில மெய்யாகவே உங்களை இரக்கம் காட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறது, இந்த நாள் இரக்கத்தின் நாளாய் நான் உங்கள் மத்தியில வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரக்கத்தின் நாளாய் இறங்கி வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாய் சிலர் விடுதலை ஆவி என் இரக்கம் உங்களுடைய சரீரத்தை சந்திக்கும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இரக்கத்தை காட்டுவதற்கும் தேவன் உங்களை தொடுவதற்கும் நீங்கள் ஒருபோதும் ஆண்டவரை காணாமல் இருந்த தெய்வத்தை நீங்கள் கண்டுகொள்வதற்கும் அந்த வெளிச்சம் உங்கள் சரீரத்தில் இறங்கி வருவதற்கும் யோவான் ஸ்நானகன் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறான். அவர் வர வேண்டுமானால், உங்களை சந்திக்க வேண்டுமானால், உங்களை தொட வேண்டுமானால், அவரை நீங்கள் பார்க்க வேண்டுமானால், இந்த காரியங்களை செய்தால் மாத்திரம்தான் அவர் உங்களிடத்தில் வருவேன் என்று வாக்களித்திருக்கிறார். எந்த காரியத்தை என்று சொன்னால், லூக்கா சுவிசேஷம் நாம் எடுத்துக்கொள்ள மூன்றாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்ன ரெண்டு முதல் சில வசனங்களை படிக்கலாம். என்னங்க, லூக்கா சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டு. அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியனாயும் இருந்த காலத்தில் வனாந்தரத்திலே சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று. படிங்க. அப்பொழுது கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்றும். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவராய் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு சொன்னபடி பழைய ஏற்பாடு காலத்தில் உள்ள பலிகளை எல்லாம் மாற்றி, பழைய ஏற்பாடு காலத்துள்ள சகல பலிகளை மாற்றி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதான் யோவேல் ரெண்டு இருபத்தெட்டு. ஹல்லேலூயா. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த ஆவி ஊற்றப்பட வேண்டுமானால் பரிசுத்தம் வேண்டும். பரிசுத்தம் இல்லாம அந்த ஆவியை ஊற்றப்படாது. அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்குள்ள வழி சரியில்லாவிட்டால், ஒரு மனுஷனுடைய பாதை சரியில்லாவிட்டால், ஒரு மனுஷன் எப்படியோ நடந்தால், ஒரு மனுஷி ஏதோ வழி நடந்தா, அவரை நேசிக்காம, அவருடைய சித்தத்தை செய்யாம, அவர் அன்பு வைக்காம நீங்க எப்படியோ வாழ்ந்தா அந்த வல்லமை உங்க மேல ஊற்ற முடியாதுங்க. அல்லேலூயா. அப்ப அந்த வல்லமை உங்களை தொட வேண்டுமானால், இயேசு இந்த அற்பமான சரீரத்திலே வாசம் பண்ண வர வேண்டுமானால், நீங்களும் அவரும் இணைந்து நீ செயல்பட வேண்டுமானால், இந்த வார்த்தையின்படி நீங்கள் செய்யும் போதுதான் அந்த கிருபை உங்க மேல பெருகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
அப்பொழுது கர்த்தருடைய வழியை ஆயத்தம் பண்ணுங்கள், அவருடைய பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்றும். அல்லேலூயா. கர்த்தருடைய வழி என்று சொன்ன என்ன? கர்த்தருடைய பாதை என்று சொன்ன என்ன? நமக்கு ஒரு பாதை இல்லைன்னு சொன்னா அந்த நடந்து போக முடியாதுங்க. அல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஒரு பாதை. நீங்க ஒரு எலிபென்ட் ஆனையை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு ரொம்ப பெரிய பாதை வேணும். அந்த பாதையில தான் அது போக முடியும். ஆமென், ஹல்லேலூயா. அதே போல மனுஷனா இருக்கிற உங்களுக்கும் நடந்து போக வேணுமானால் ஒரு பாதை வெளிச்சமா இருக்கணும். அந்த பாதை வெளிச்சம் இல்லாம காடு புல்கள் எல்லாம் இருந்துன்னு சொன்னா அதுல பாம்பு இருக்கிறதா என்ன இருக்கான்னு சொல்லி நீங்க என்ன செய்வீங்க? தடுமாறுவீங்க. அல்லேலூயா. தடுமாறி பயந்து பயந்து தான் போவீங்க. அப்ப ஆண்டவர் சொல்றது பாதை அந்த பாதை அல்ல, உங்க இருதயத்தை செவைப்படுத்துங்கள். அல்லேலூயா. நான் வந்து உங்க இருதயத்திலே அமர வேண்டுமானால் நான் பார்க்கிறபடி உங்கள் பாதைகளை செவையாக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப நாம் சபைக்கு வருகிறோம். இயேசுவின் பாதை என்ன? இயேசு எப்படி எனக்குள்ளே வருகிறார்? அதுக்கு நான் எப்படி ஜெபிக்க வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும்? அதை நீங்கள் தெளிவுபடுத்திவிட்டு அந்த பாதைக்கு காத்திருந்தா அவ உங்க உள்ளத்துல சொல்லி கொடுப்பா, இப்படி செய், இப்படி செய், இப்படி வா, இன்ன குறைவு இருக்கிறது, இதை விட்டுடு, இதை விட்டுடு, இதை தூக்கி எறிந்துடுன்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களை நமக்கு கொஞ்ச காலம் ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து நீங்கள் கண்ணீரோட அந்த காரியங்களை, பாவத்தின் காரியங்களை விடும்போது கர்த்தருக்கு பாதை சரியாயிடுச்சு. அல்லேலூயா. அந்த பாதை சரியாச்சு. அந்த பாதையில தான் இயேசு வர முடியும். அவர் சமீபமா நிற்கிறார், அவர் கிருபையினால சமீபமா நிற்கிறார். ஆனா உங்களை தொட முடியல. ஆமென். அவர் பக்கம் நிற்கிறா, உங்களோட பேச முடியல. உங்க பக்கம் நிற்கிறாரு, தூரம் ஒன்றும் கிடையாது, ஆனா உங்களுக்குள்ள இறங்க முடியல. அப்ப இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுறா, ஏதாவது உங்க வாழ்க்கையிலே கரடு முரடான பாதைகள் இருந்தா அதை எல்லாம் மாற்றிவிட்டு பாதைகளை செவைப்படுத்த ஆண்டவரே உமக்கே ஆராதித்து உம்முடைய பாதத்திலே காத்திருக்கும்படி என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி தேவ பிள்ளைகள் கேட்கும் போது கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்தி பாதையை செவையாக்கின உடனே கர்த்தர் உங்களுக்குள்ள இறங்கி வருகிற தேவன், கர்த்தர் உங்களுக்குள்ள இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ சபையை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறதுக்காய் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று, வழியை ஆயத்தப்படுத்துங்க. ரெண்டு, பாதைகளை செவை பண்ணுங்க. அடுத்து சொல்லுங்க, பள்ளங்கள் எல்லாம் நிரம்பப்படும். ஆமென். பள்ளம் என்பது நம்முடைய ஆத்மாவிலே அறியாமல் இருக்கின்ற பள்ளங்கள்.
நம்முடைய ஆத்மாவில் இருக்கிறதெல்லாமே இந்த பூமிக்குரிய காரியங்கள். இந்த பூமிக்குரிய காரியம் இருக்கிறதுனால தேவனால் ஆத்மாவை நிரப்பப்பட முடியவில்லை, நிரப்ப முடியவில்லை. அல்லேலூயா. அப்ப நீங்கள் இந்த உலகம் அழிந்து போற உலகத்தின் காரியங்களை விட்டுவிட்டு தேவனுக்கேற்ற காரியங்களை நீங்கள் கண்டுபிடித்து தேவனுக்கேற்ற காரியங்களை செய்ய செய்ய தேவ ஆவியானவர் அறிவினாலே உன் பள்ளத்தை நிரப்ப போறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லும். ஹல்லேலூயா. அறிவினாலே பள்ளமாய் அறியாமை இருக்கின்ற இடம், அலை மோதி கொண்டிருக்கின்ற வாழ்க்கை, கண்ணீரின் பாதையிலே ஓடிக்கொண்ட ஜீவிதத்தை கர்த்தர் மாற்றி இந்த நாளே உன் பள்ளங்கள், வேதனையா இருக்கின்ற இடங்களை, அறியாமை இருக்கின்ற எல்லா மகத்துவத்தை உனக்கு சொல்லிக் கொடுத்து அந்த பள்ளத்தை நிரப்புகிறார். அந்த பள்ளத்தை ஆவியிலே நிரப்புகிறார். அந்த பள்ளம் உனக்கு நிரம்ப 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 பரலோகத்தின் சிந்தனையினாலே அந்த பள்ளம் நிரம்பி சாத்தானை மேற்கொள்ளுகிறாய், உலகத்தை மேற்கொள்ளுகிறாய், சகல காரியங்களை மேற்கொள்ள கர்த்தர் அதிகாரத்தை தந்து கொண்டிருக்கிறார். அது தான் பள்ளங்கள் நிரம்ப வேண்டும். சாத்தான் எப்படி வருவான்? சாத்தானுடைய தந்திரம் என்ன? சாத்தான் என்ன சூழ்ச்சி செய்கிறான்? இந்த உலகத்தின் சூழ்ச்சி என்ன? உலகம் எப்படி நடத்துகிறது? அதை எல்லாம் தேவ பிள்ளைகள் அறிந்து கொண்டு கர்த்தருடைய வசனத்திலே நிரப்ப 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 உங்கள் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பப்படும் என்று ஆவியானவர் சொல்லு. அல்லேலூயா. ஆண்டவரை கர்த்தர் உங்களை நிரப்புவதற்கு முன்னும் நீங்கள் ஆண்டவரை பற்றி அறியாமல் இருப்பதற்கு முன்னே சொல்லுவீங்க, பையன் அது படிக்கிறான், பொண்ணு இது படிக்கிறான், பையனுக்கு கல்யாணம் நாளாயிருது, பொண்ணை கட்டி கொடுக்கணும், அநேக காரியங்கள், மைனியோ மச்சானோ சொந்தக்காரோ கேட்டால் இதை மாத்திரம்தான் பேசுவீங்க. அல்லேலூயா. சிந்திச்சு பாருங்க. ஒரு திருமண வீட்டுக்கு போனாலோ சபையிலானாலும் சரி, எல்லா இடமும் நம்ம ஆவிக்குரிய காரியம் அறியலைன்னு சொன்னால் நம்ம உலகத்தின் காரியங்களை பேசுவோம். பிள்ளைக்கு மாதம் அஞ்சு ஆயிடுச்சு, இப்படியே பேசுவோம், ஏதாவது உலக காரியங்களை பேசுவோம். இப்போ நீங்கள் ஆத்மீகன ஆன பின்பு ஒருவர் பெற்றுக்கொண்டதை இவர்களுக்கு கொடுத்து நிரப்புறீங்க, இன்னொருவர் பெற்றுக்கொண்டது அங்கே கொடுத்து நிரப்புறீங்க. ஒருவருக்கு அறியாமல் இருக்கின்ற ஆத்மீக பந்தத்தை யார் யார் அந்த ஆத்மீகத்தினால் நிரப்பப்பட்டீங்களோ, நீங்க சேர்ந்திருந்து பேசும் போதும் ஜெபிக்கும் போதும் கூடுகை செய்யும் போதும் ஒருவர் ஒருவர் மாறி மாறி பேசி ஒரு இருதயத்தை நீங்க நிரப்புறீங்க, இன்னொரு இருதயத்தை நீங்க நிரப்புறீங்க. அல்லேலூயா. ஆமென். முன்னே உலக பிரகாரமாய் அந்த சினிமா நல்லா இருந்து, அந்த கதை நல்லா இருந்து, அந்த டான்ஸ் நல்லா இருந்தது, அந்த சபை நல்லா இருந்தது, அந்த பிரசங்கம் நல்லா, இப்படி சொல்லி கொண்டு இருந்த நீங்க இப்போ உங்களை மாறி மாறி நீங்களே நிரப்புறீங்க. அல்லேலூயா. அப்போ ஒரு ஆள் கேட்குறாங்க, அப்படி இருக்கா? ஆமா.
ஆமா, எனக்கு சம்பவித்திருக்குது. அது நீ என்ன செய்த? அது என்னென்ன காரியங்களை செய்த? அப்படியா? அப்ப ஒரு ஆசையை தூண்டுது. அப்ப நீங்கள் அப்படி இருக்கும்போது அது உங்களை நிரப்பும். இந்த கர்த்தர் சொல்லுகா, உங்கள் அறியாமை இருக்கின்ற எல்லா ரகசியத்தையும் கர்த்தர் நிரப்ப வல்லவராக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்தின் வெளிப்பாடுதான் உன் ஆத்துமாவை நிரப்பும். இனி நீ பள்ளமாய் இருப்பதில்லை, இனி அறியாமையில் இருப்பதில்லை, இனி வேதனைப்பட்டிருப்பதில்லை. கர்த்தர் உன்னை நிரப்பினதனாலே புதிய பலனை தரிக்கிறார். கர்த்தர் உன்னை நிரப்பினாலே அதிசயங்கள் நடக்கிறது. கர்த்தர் உன்னை நிரப்பி அனுப்புவதனாலே புதிய குணங்கள் வருகிறது. கர்த்தர் உன்னை நிரப்பினாலே உன் வியாதிகள் மாறி போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya, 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 ஹalleluya. சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும். ஆமென். ஒரு மனுஷன் இயேசு அறிவதற்கு முன்னே மலையை போல நிற்பான், குன்றுகளை போல நான் நசங்க மாட்டேன், நான் தாழ மாட்டேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் கெட்ட வார்த்தை பேசுவேன், நான் குடிப்பேன், எதையும் செய்வேன். நீ கேட்பதுக்கு யார்? ஹல்லேலூயா, ஆமென். மலையை போல எதிர்த்து நிற்பான். இஸ்ரவேல் ஜனங்கள் மலையை போலுள்ள ஜனங்களாக்கும், குன்றுகளைப் போலுள்ள ஜனங்களாக்கும். எப்போது செங்கடல் பிளந்ததோ ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ள தொடங்கினார்கள். கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்த. பெரிய மலைகளாக்கும், பெரிய பர்வதங்களாக்கும். யாருக்கும் அசைக்கப்படுகிறவர்கள் அல்ல, யாரும் அசைக்க முடியாதவர்கள். அவர்கள் எப்போது தேவனாய கர்த்தர் செங்கடலை பிளந்தாரோ அப்போது ஆட்டுக்குடாக்களை போல துள்ளுனது போல கர்த்தர் உன் வாழ்க்கையிலே தொடும்போது, கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்போது நீ ஆட்டுக்குட்டியை போல, செம்மறி ஆட்டுக்குட்டியை போல துள்ளுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் பலவீனங்கள், உன் சோர்வுகள், உன் கட்டுகள் மாறி நீ பிழைக்கும் போது கர்த்தருடைய அன்பை புரிந்து கொண்டு ஆட்டுக்கிடாக்களை போல துள்ளும் காலம் வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாபா ரிகா வராதர கடரக பதரக ரிகா பாபா ரிகமனத ரகட பலபத சகரக பாபா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஹalleluya, ஹalleluya. மலைகள், குன்றுகள், சுபாவங்கள் மாறி தாழ்த்தப்படும். ஆமென், ஹalleluya. நான் அல்ல ஆண்டவரே, தாழ்த்தப்படும். நான் உமக்கு அடிமை ஆண்டவரே, தாழ்த்தப்படும். இனி சொல்லுகிறபடியே கேட்பேன்னு சொல்லி தாழ்த்தப்படும். சண்டையிலிருந்து தாழ்த்தப்படும், அடி நாசங்களிலிருந்து தாழ்த்தப்படும், குடி வெறியிலிருந்து தாழ்த்தப்படும், சகல பாவத்திலிருந்து தன்னை தாழ்த்தி கொண்டு ஒரு புதிய மனுஷனாய் கர்த்தர் உன்னை மாற்ற வந்திருக்கிறார். ஒரு புதிய மனுஷனாய் மாற்ற வந்திருக்கிறார். நீ உன்னை தாழ்த்த ஒப்பு கொடுப்பாயானால் உன் புத்தி மண்டலம் அல்ல, உலகத்தின் புத்தி மண்டலம் அல்ல, உலகத்தாரின் திட்டம் அல்ல, உலகம் செய்கிறது போல் அல்ல, உலகம் செய்ததை போல செய்து கொண்டிருந்தாய். இப்போ அதை விட்டு உன்னை தாழ்த்த தொடங்கின போது உன் குன்றுகள் உன் மலைகள் மாறின என்பது நீ சுகமடைய போறாய், பலனடைய போறாய். உன் கடன் பாரங்கள், நிந்தைகள், அவமானங்களை தீர்த்து நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படி இதோ உன் பள்ளத்தை நிரப்புகிறேன் என்று ஆவியானவர் தேவ சபையை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வராம குன்று மாறாது. அதாக உங்க ஹஸ்பண்டக்க நான் பீடி வலித்த நீ என்ன கேட்க இருக்குது, நான் கொஞ்சம் குடிச்சா நீ என்ன கேட்க இருக்குது, நான் கொஞ்சம் பாக்கு வைத்த நீ ஏன் கேட்கிற, உனக்கு சாப்பாடு தரேன் இல்லையா, அது போறாதா? ஹல்லேலூயா, பைசலா. உனக்கு என்ன அது குறை வச்சிருக்கிறேனா, அது போறாதா? சாப்பாடுல என்னன்னு சொல்லு, துணிக்கு குறைன்னு சொல்லு, அகங்காரமா நிற்பாங்க. ஹல்லேலூயா, பிரைசலா. எப்ப இயேசு உள்ளத்திலே வந்து பள்ளங்களை நிரப்புகிறாரோ அப்படி இடிந்து சரியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓங்கி நிற்கிற மலைகள் எல்லாம் இடிந்து சரியும்படி தேசத்தின் மேலே, பட்டணத்தின் மேலே, அநேக வாலிபர்கள் மேல் ஓங்கி நிற்கிற பொல்லாத சாத்தானுடைய கிரியை அழிவதற்கு நீங்கள் இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்க கர்த்தர் சொல்லுகிறார். உன் புருஷனுக்காக, உன் பிள்ளைக்காக, உன் தேசத்துக்காக, உன் இனத்துக்காக இந்த வார்த்தையை சொல்லி அவனுடைய மலையை போல் இருக்கின்ற சாத்தானுடைய வல்லமை எல்லாம் விழ வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. நல்ல ஆண்டவரை அறிந்த புருஷன் ஒரு வார்த்தையை திருப்பி சொல்ல மாட்டான், சிரிச்சிட்டு போயிடுவான். நல்ல ஆண்டவரை அறிந்த சகோதரி சொல்லுவா, நீங்க சொல்றது நீ சொல்றது சரிதான், ஏற்றுக்கொள்வாங்க. ஏன் ஆவியானவர் சரியா வராம ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆவியான சரியா வாரதுனால மீறுதலை உண்டு பண்ண முடியாது. ஆமே. மனைவி சொன்னாலும் கேட்கணும், புருஷன் சொன்னாலும் கேட்கணும், அப்போஸ்தலர் சொன்னாலும் கேட்கணும். உபதேசம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அல்லேலூயா. அப்போ உங்கள் வாழ்க்கையில எங்கே சாத்தான் உயர்த்தி வைத்திருக்கிறானோ பத்து ரூபாய்க்கு எடுக்க முடியாது. ஒரு திறமையும் இருக்காது, ஒரு கழிவும் இருக்காது, ஒரு சுக்குமே இருக்காது. ஆனால் கொம்பை உயர்த்தி வச்சிருப்பாங்க. புத்தி உள்ளவன் அப்படி அல்ல, தன்னை தரை மட்டும் தாழ்த்துவான். தன்னை தரை மட்டும் தாழ்த்தி லகுவாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வான், லகுவாய் வேலை செய்ய படித்துக் கொள்வான், லகுவாய் கர்த்தர் அவனை நடத்துவா, லகுவான ஆகாரத்தை கொடுக்குவா, லகுவான சமானத்தை கொடுப்பா, நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பா, சந்தோஷமான வாழ்க்கை தந்து உன்னை நிம்மதிப்படுத்துவது எல்லாமே ஒரு மனுஷன் தன்னை தரை மட்டும் தாழ்த்தி கொடுக்கும் போது, குன்றுகளை முறிக்கும் போது இது எல்லாம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறான்.
ஆமென். பிரைஸ் the Lord. இந்த குன்றுகள், இந்த மலைகள் உங்க இருதயத்தில் வந்து நீங்கின உடனே கர்த்தர் சமீபம் வந்து விட்டார். அல்லேலூயா. Praise the Lord. நேற்று வரை நீ அறியாமல் இந்த பரிசுத்த ஆவியானவர் உன் குன்றுகளும் மலைகளும் போய் உன் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட்ட உடனே உன் சமீபமாய் உன்னோடு வந்து சேர்ந்து உன்னோடு தோள் போட்டு நடத்துகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள ரகசியத்தை சபை விடாதபடி பிடித்து கொண்டா எல்லா இடத்திலும் உனக்கு தப்பி போகலாம். எந்த துன்பங்களும் வராம தப்பி போகலாம். எந்த வியாதிகளும் வராம தப்பி போகலாம். எந்த நெருக்கங்களும் வராம தப்பி போகலாம். எந்த போராட்டங்களும் வராம தப்பி போக அவரை ஆழமாய் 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 உன் பள்ளமாய் அறிவில்லாமல் இருந்த இடத்தை நிரப்பு, நிரப்பு. உன் ஆத்துமாவை ஆவியினாலே நிரப்பு. உலகத்தை வேண்டாம், உலகத்தின் காரியங்களை விட்டுவிட்டு நீ நிரப்ப நிரப்ப நீ அறியாம உன் காரியங்கள் நடக்கும், அறியாம வேலைகள் நடக்கும், அறியாம தொழில்கள் நடக்கும், அறியாம பணங்கள் வரும். உன் தேவைகள் அறியாதபடி சந்தித்து கொண்டே இருக்கும். நீ போற யாத்திரையிலே கர்த்தர் கூட இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் கர்த்தர் நீக்கி தந்து உன்னை உயர்த்தி காக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு உன் கோணலான வாழ்க்கையெல்லாம் விட்டு செவ்வைப்படுத்த தொடங்குவாயானால் உன் மலைகள் சரியும். மலையை உண்டு பண்ணுவது சாத்தான், குன்றுகளை உண்டு பண்ணுவது சாத்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை பிளக்கிறதை பார்த்தவுடனே அவருடைய மலைகளும் குன்றுகளும் திறந்து கர்த்தரே எங்களை நடத்தி கொண்டு வந்தார் என்று அறிந்தவுடனே ஆட்டுக்கிடாக்களை போல துள்ளும் போல பரிசுத்தாவிலே துள்ளி ஆராதிக்க, பரிசுத்தாவிலே துள்ளி ஜெபிக்க, பரிசுத்தாவிலே நீ ஒவ்வொரு நாளும் தினம் தினம் தேவனோடு சேரும்படி பரிசுத்தாவியானவர் புதிய கிருபைகளை தந்திருக்கிறார். புரிந்தவங்க கரங்களை தட்டி, ஆண்டவரே என் மத்தியில் இறங்கி வாரும், என் கோணலான பாதைகளை விடுகிறேன், என்னை செவ்வைப்படுத்துகிறேன், குன்றுகளை நான் மாற்றுகிறேன், இனி கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், சண்டை பேச கூட போட மாட்டேன், வழக்குகள் இல்லை, அடி இல்லை, நாசம் இல்லை, ஒரு புதிய மனியா, புதிய மனுஷியாய், புதிய மனுஷனாய் மாற்றி என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீ இந்த நாளில் ஒப்பு கொடுக்கவாயானால் உன் வீடு மாற்றம் உண்டாகும், தொழில் மாற்றம் உண்டாகும், பிரச்சனை மாற்றம் உண்டாகும். நீ கடன் பார்க்க மாட்டாய். அற்புதத்தை கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்வார். Hallelujah, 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 hallelujah. Praise the Lord. கோண கோணலானவைகள் செவ்வையாகவும். ஹல்லேலூயா. கோணல் நமக்கு தேவன் கிறிஸ்துவுக்குள்ளே ஒரு பாதையை வைத்திருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள், கிறிஸ்துவோடு இசைந்திருக்க நீங்கள், அவர் சொல்கிறார், நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் ஜீவன். ஆமென். யோவான் பதினாலு. நான் போகிற பாதத்தான் நீ பிடிச்சு வரணும், நீ வேற பாதையில போகக்கூடாது. அப்ப ஆண்டவராய் தேவன் சொல்வது, அவர் வேதத்தில் ஒரு பாதையை காட்டியிருக்கார். அல்லேலூயா.
அந்த பாத வழி நீங்க தொடர்ந்தீங்கன்னு சொன்னா உங்க கைகளை பிடித்து கர்த்தர் நடத்துறதை பார்ப்பீங்க என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அந்த பாதையை விட்டு யாரும் போகக்கூடாது. ஆமே, ஆமே. அடுத்து கோணலானவைகள். கோணல்னு சொன்னா நம்முடைய இருதயத்தில் ஒன்று தோன்றும், அதன்படி செய்கிறது. நம்முடைய மனசுல ஒன்று செய்யும், அதன்படி செய்கிறது. கள்ளங்களை பேசுகிறது, கபடங்களை வைத்திருக்கிறது, அடுத்தவர்களை குறித்து கோல் சொல்வது, குண்டணி சொல்வது, போட்டு கொடுக்கிறது, அநேக காரியங்கள் கோணலான பாதை. அல்லேலூயா, பிரைசலா. அந்த கோணலான பாதை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அதை எல்லாத்தையும் எடுத்து மாற்றி சொல்லணும். ஆண்டவரே, இன்று முதல் நீர் நடந்தவதி ஒரு களங்கமில்லாத பாத்திரமாய் நடக்கும்படி, என்னுடைய சிந்தனையிலே ஒரு கோணலும் வராதபடி என்னை நடத்தும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் உங்கள் சமீபமாய் வருவேன் என்று ஆவியானவர் சொல்லி கொண்டிருக்கிறதுக்காய் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா. கரடானவைகள் சமமாகும். கரடானவை சில இடத்துல நடக்க முடியாது. கரடு, கல், முள்ளு, சின்ன சின்ன பாறை, சின்ன சின்ன மண், நடக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா? சொல்லுவீங்க, செருப்பு போட்டாலும் கஷ்டம். என்ன செருப்பு போட்டால் அந்த பாதையில் நடக்க ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன குட்டி பாறை, சின்ன சின்ன தரி மண்ணு, முள்ளுகள், பல பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கும். ஆமே, ஹல்லேலூயா. அப்போ இதை போல நம்முடைய வாழ்க்கையில் முன்ன போக முடியாத ஒரு தடை, இங்கே போக முடியாத ஒரு தடை, பல உபத்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிற்கும். சொல்லுவீங்க, என்ன செய்தாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை, எதை செய்தாலும் ஒரு சமாதானம் இல்லை, எந்த காரியம் செய்தாலும் நஷ்டம், ஒரு நிம்மதியும் கிடையாது. பிள்ளைகளை குறித்து நிம்மதி கிடையாது, குடும்பத்தில் புருஷனை குறித்து நிம்மதி கிடையாது, ஹஸ்பண்டை குறித்து நிம்மதி கிடையாது, சகோதரனை குறித்து நிம்மதி. கரடு முரடா இருக்குது, கரடு முரடா இருக்குது. அல்லேலூயா, ஆமே. அப்போ அந்த கரடு முரடான பாதை ஒரு முன்னேற்றம் இல்லாத பாதை, ஒரு உயர்ச்சி இல்லாத பாதை, பட்டினி, வறுமை, கடபாரம், நிந்த, எழும்பின உடனே சோர்வு, எழும்பின உடனே அவனுக்கு எப்படி நான் பணம் கொடுப்பேன், எழும்பின உடனே அங்கே அவனுடைய முகத்தை எப்படி பார்ப்பேன், எழும்பின உடனே கவலைகள் முட்களை போல இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கேற்றபடி என் பாதையிலே வருவாயானால் அந்த கரடு முரடுகளை நான் மாற்றி தருவேன், அந்த குட்டி பாறைகளை மாற்றி தருவேன், அந்த முள்ளுகளை மாற்றி தருவேன், அந்த சஞ்சலமான இடத்தை மாற்றி தந்து உன்னை அழகாய் நடத்துவதற்கு உன் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படட்டும், கோணலானவை செவ்வையாகட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கரடு முரடான பாதையை நான் மாற்றி உனக்கு தருவேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
இதை நீங்கள் செய்யும் போது இந்த காரியங்களை இன்னும் ஏசாயா ஐம்பத்தெட்டெல்லாம் படிச்சுக்கிடுங்க. அதெல்லாம் நீங்கள் செய்து உங்களை பரிசுத்தப்படுத்தும் போது, உங்களை பரிசுத்தப்படுத்த படுத்த படுத்த ஆண்டுடைய பாதத்தில் இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, மாம்சமான யாவரும் தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். கரங்களை தட்டி கத்து செல்லுமா? மாம்சமான யாவரும் இந்த மேலே இருக்கின்ற வசனத்தின்படி நடந்து வரும்போது கர்த்தர் சொல்லுகா, யோவேல் ரெண்டு இருபத்தெட்டின் படி செய்த வாக்குத்தத்தத்தின்படி, எவன் என்னை நேசிக்கானோ, எவன் என்னை அன்பு வைக்கானோ, எவன் என் வார்த்தைக்கு செவி கொடுக்கானோ, யார் என் சித்தம் செய்கானோ, யாரெல்லாம் கரடு முரடுகள் எல்லாம் மாற்றப்பட்டு எனக்குள்ளே வாராங்களோ, அந்த மாம்ச சரீரம் என் ரட்சிப்பை காணும். அந்த மாம்ச சரீரத்தை நான் தொடுவேன், அந்த மாம்ச சரீரத்தை ஆசீர்வதிப்பேன், அந்த மாம்ச சரீரத்தை விடுதலையாக்குவேன், அந்த மாம்ச சரீரத்தோடு நான் நடப்பேன். இனி அது மாம்ச சரீரமா இருக்காது, தேவனுடைய ஆலயமான சரீரமா இருக்கும் என்று பரிசுத்த ஆவியான தேவ சபையை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறதுக்காய் சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா.